எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு மாட்டுப் பொங்கல், அதுக்கடுத்து உழவர் திருநாள். இந்த மூணு நாளைக்கும் உங்களுக்கு அட்வான்ஸாகவே நான் வாழ்த்து சொல்லிடுறேன். எல்லாருக்கும், அனைத்து உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த தை பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த முதல் நாளில் என்னடா இப்படி இருக்கேன்னு நினைக்காதீங்க. காரணம்னா நான் எப்பயுமே இப்படி தான். நான் மற்றவங்கள மாதிரி எல்லா விசேஷங்களையும் கொண்டாடுற அளவுக்கு வீட்டில் ஆளுகள் இல்லை, நான் ஒரே ஆள். அதனால் என்ன சொல்கிறது, யாரும் கிடையாது, எப்பயும் போல தான். ஆனால் அதை தான் வாழ்ந்து பார்த்துக்கிறது. நான் இன்னும் கடை திறக்கலை. கடை திறக்கிறதுக்கு எனக்கு இன்னும் பணம் பத்தலை. பணம் பத்துறதுக்காக இன்னும் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னால் முடிஞ்ச இடத்துல பூரா எல்லா பக்கமும் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்னும் ரெடி ஆகலை. ரெடி ஆகிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டுகளை எனக்கு பண்ணுங்கள். எல்லாருக்கும் தை பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் சொல்கிறேன், நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதை நான் நாளைக்கு ஷேர் பண்ணுறேன், சரியா? எல்லோரும் சந்தோஷமாக தை பிறந்தா வழி பிறக்கும்பாங்க. இந்த தை உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். தை பிறந்துருச்சு. தமிழர்கள் சொல்கிற ஒரே வார்த்தை, தை பிறந்தா எல்லாமே வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. எனக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் தடைப்பட்டிருக்க விஷயம் பூரா இந்த வருஷத்துலேருந்து தொடரணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். மேற்கொண்டு எல்லாரும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் கடவுள் துணை இருந்து எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கணும்னு என் மனமார்ந்த கடவுளை வேண்டும் பிரார்த்திக்கிறேன். எந்த சாமியாக இருந்தாலும் சரி, தவறாக நினச்சிடாதீங்க. எல்லா சாமியாலும் எனக்கு ஒன்று தான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லுவாங்க. அதே போல் தான் எல்லா கடவுளையும் நான் வேண்டிக்கிறேன். இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும். நானும் இந்த வருஷத்துலேருந்து நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். உங்களோட சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் நான் நல்லா இருப்பேன். உங்களால் முடிந்த உதவிகளை எனக்கு கட்டாயம் பண்ணுங்கள். இன்னும் நான் கடை அட்வான்ஸ் இன்னும் கொடுக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக பேட்டிக்கிட்டு இருக்கேன். சில விஷயங்கள் நாளைக்கு நான் சொல்கிறேன். என்ன நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன் நாளையிலேருந்து தினமும். நன்றி. தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.